இன்று ஆளுங்கட்சியான பிரதான மந்திரி ஓட்டு கேட்டு நம்மளிடம் வந்து நிற்கும்போது அவர் முதன் முதலாக பிரதான மந்திரி பதவிக்கு போட்டியிடும் போது ஓட்டு கேட்டு வந்ததை ஞாபகம் வருகிறது. அதை வந்து இன்று ஞாபகப்படுத்துவோம். ஓட்டு கேட்டு முதன் முதலாக வரும்போது சொன்னார், 60 வருடம் காங்கிரசிற்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள், எங்களுக்கு 60 மாதம் வாய்ப்பு தாருங்கள், என் பணியின் புரோக்கர்ஸ் ரிப்போர்ட் உங்களிடம் 60 மாதம் தாண்டி காட்டுகிறேன், அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மறுபடி வாய்ப்பளியுங்கள் என்று கூறியிருந்தார். இப்போது அவர் 10 வருடம் தாண்டி வந்து நின்று ஓட்டு கேட்கிறார். நாட்டுக்கு மதம் வளர்த்தாரா, மானம் வளர்த்தாரா, இல்லை பாவலா காட்டுகிறாரா? உண்மை என்ன பார்ப்போம். பொருளாதாரம் வளர்கிறது வளர்கிறது என்கிறாரே, உண்மையில் வளர்கிறதா, இல்லை வெற்றி வேட்டா? தற்போது மோடி அவர்களின் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் வெளியாகியுள்ளது. அதில் முதல் 15 பக்கம் கடந்த 10 ஆண்டுகளில் செய்தவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீதி பக்கங்களில் மூன்றாம் முறை வாய்ப்பு அளித்தால் என்ன செய்வேன் என்ற பல திட்டங்களும் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள திட்டங்களின் தொடர்ச்சிகளும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை ஒழுங்காக படித்தால், புரிந்து கொண்டால் ஒரு சாதாரண இந்தியனால் மோடியின் பின்னால் செல்ல இயலுமா? மோடிக்கு ஜே என்று கூற இயலுமா? அவருக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமென்ற தீர்மானிக்க முடியுமா என்ன என்று நமக்கு கொஞ்சம் பார்ப்போம் மேலோட்டமாக. முதலில் 2020 ஏப்ரல் முதல் கோவிட்டின் துவக்க காலத்தில் இருந்து ஏழைகளுக்காக கொண்டு வந்த கரீப் கல்யாண யோஜனா. இதன்படி ரேஷன் கடைகளிலிருந்து ஒவ்வொருவருக்கும் மாதம் 5 கிலோ அரிசி மற்றும் பருப்பு அல்லது 1 கிலோ பயறு வழங்கும் திட்டம். இது ஏழைகளின் பசியாற்றும் திட்டம். இன்றும் இந்த திட்டம் தொடர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் வாங்கும் ரேஷன் கடைகளில் வாங்கும் அரிசி இந்த திட்டத்தின் கீழ் உள்ளதுதான். இரண்டாவது, வங்கி வாசல் மிதிக்க முடியாது என்று சாதாரணக்காரன் நினைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்கு துவங்க முடிந்த ஜனதன் வங்கி கணக்கு, அதாவது அதில் 5000 ரூபாய் ஓவர் டிராப்டும் விபத்தில் இறந்தால் இலவச காப்பீட்டுத் தொகையும் அளிக்கின்ற இந்த இலவச ஜனதன் யோஜனா வங்கி கணக்கு துவங்கியது 54 கோடி மக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி கணக்கின் ATM card வைத்திருப்பவர்களுக்கு இலவச காப்பீடு உண்டு என்பதையும் கவனிக்க வேண்டும், மறந்துவிடக்கூடாது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய அரசு 1 ரூபாய் ஏழைக்கு அளித்தால் அதில் 85 காசு இடைத்தரகர்கள் அல்லது அரசியல்வாதிகள், அதிகாரிகள், ஊழியர்கள் யாராகவும் இருக்கலாம், அவர்கள் எடுத்துவிட்டு 15 காசு மட்டுமே ஏழைக்கு போய் சேருகிறது என்று புலம்பினார் மறைந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள். அதற்கு எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பது செயலில் காட்டியதுதான். ஒரு பைசா குறையாமல் ஏழையின் கையில் கொண்டு போய் சேர்த்ததுதான் இந்த வங்கி கணக்குகள். இப்படி வங்கி கணக்குகள் மூலமாக மோடி அரசு மக்களிடம் சேர்த்தது பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக 34 லட்சம் கோடி ரூபாய், ஒரு பைசா சிந்தாமல் சிதறாமல் என்பது கவனிக்கத்தக்கது. பிரதான மந்திரியின் ஆயுஷ்மான் பாரத் என்ற வருடத்திற்கு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ செலவு கிடைக்கின்ற திட்டம் பயன்படுத்தியது சுமார் 34 கோடி சாதாரண மக்கள். இந்த திட்டத்தை அறிவித்த போது சிங்கப்பூரில் இருந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் கிண்டல் செய்தார். மக்களை ஏமாற்றுகின்றார் மோடி என்றும், அவர் நிதி ஒதுக்காமலேயே மக்களிடம் பாவலா காட்டுகிறார் என்றும் சிங்கப்பூரில் சென்று இருந்துவிட்டு அவர் அன்று கிண்டலும் கேலியும் செய்தார். இன்று மோடி அரசு கொண்டு வந்த நிஜமான நிதர்சனமான திட்டம்தான் என்பதற்கு சாட்சியாக 34 கோடி பேர் சாட்சிகளாக நிற்கிறார்கள். நகரத்திலும் கிராமத்திலும் வீடு இல்லாதவர்களுக்கு 4 கோடி பேருக்கு வீடென்னும் கனவை நனவாக்கி கொடுத்திருக்கிறார். நமக்கெல்லாம் நீர் ஒருவேளை எளிதில் கிடைத்தாலும் வட இந்தியாவிலும் கிழக்கு மேற்கு மாநிலங்களிலும் மோடியை தெய்வமாக்கி மாற்றியது வீடுகள் தோறும் சுத்தமான குடிநீர் என்ற பைப்பு இணைப்பு திட்டம்தான் ஜல் ஜீவன் திட்டம். காஷ்மீர் லடாக் மக்கள் கூட கையெடுத்து கும்பிடுகிறார் மோடியை என்றால் அதற்கு காரணம் இந்த குடிநீர் திட்டம்தான். இப்படி பயனடைந்த வீடுகள் எவ்வளவு தெரியுமா? சுமார் 14 கோடி. ஐக்கிய நாடுகள் சபையின் கணக்குப்படி அவர்கள் சொல்கிறார்கள், கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்கள் மூலம் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து வெளியேறி வறுமை கோட்டிலுக்கு மேலே சென்றார்கள் என்று. தென்னிந்தியாவிலும் சரி வட இந்தியாவிலும் சரி சுமார் 10 கோடிக்கு மேல் குடும்பங்கள் முதன் முதலாக கேஸ் பயன்படுத்த துவங்கியது மோடியின் இலவச கேஸ் திட்டத்தின் மூலம்தான் என்று சொல்கிறார்கள். இதில் வட இந்தியாவில் தான் அதிகம் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் பல கிராமங்களில் கேஸ் என்றால் என்னவென்றே தெரியாமல் காட்டு மரங்களையும் விறகுகளையும் வைத்து சமாளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. மத அடிப்படையிலான கடுமையான சட்டத்தில் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் பெண்களுக்கு முத்தலாக் எனும் மத சட்டத்திலிருந்து விடுதலை அளித்ததும் மோடி அரசுதான். இயற்கை உபாதைகளுக்கு இருட்டுக்கு காத்திருந்து செயலாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலிருந்த நம் பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் ஒட்டுமொத்த நாட்டில் 11 கோடி கழிவறைகள் அமைத்து கொடுத்து அவர்களுக்கு நிம்மதியாக இயற்கை உபாதைகள் கழிக்க உதவியது நமது மோடி அரசுதான். இதற்கு சுதந்திரம் பெற்று 60 வருடம் கடந்து ஒரு மோடி அரசு தேவைப்பட்டது என்பதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் வெக்கப்படத்தான் வேண்டும். தாய் சேய் நலம் கருதி தடுப்பூசி அளித்ததும் மிஷன் இந்திரா தனுசு எனும் திட்டம் மூலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கர்ப்பிணி பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் உட்பட அனைத்திலும் 12 வாரம் விடுப்பாக இருந்ததை 26 வாரமாக உயர்த்தி சம்பளத்துடன் அளித்ததும் அவர்கள் அவதியிலிருந்து காப்பாற்றியதும் இதே மோடி அரசுதான். 1/4 மருந்து விலையில் விற்கப்படும் பிரதான மந்திரியின் ஜன அவுஷத் திட்டத்தின் கீழ் உள்ள மருந்தகங்களில் பெண்களுக்கு 1 ரூபாய் நாப்கின் பேடுகள் அளித்ததும் நரேந்திர மோடி அரசின் திட்டம்தான் என்று சொல்கிறார்கள். கடந்த 10 வருடத்தில் மாதிர் வந்தன யோஜனா மூலமாக 5000 ரூபாய் பண வசதியும் ஊட்டச்சத்தும் இலவச சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. 3 கோடி தாய்மார்கள் இதில் பயனடைந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள்.
பெண்களை அதிகார பதவிகளில் உட்கார வைக்க பெண்களுக்கான இடஒதுக்கீடு நிறைவேற்றியதும் இதே மோடி அரசுதான். நாட்டின் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாங்கள் தொழிலதிபர்கள் ஆக வேண்டும் என்ற கனவை நனவாக்கியதும் மோடி அரசின் முத்ரா யோஜனா என்ற பிரதான மந்திரி திட்டம்தான். இதில் இந்திய அளவில் அதிகம் பயனடைந்தவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தான் இந்த லோன் அதிகம் எடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள 46 கோடி பேர் பயனடைந்துள்ளார்கள். அதற்காக 27 லட்சம் கோடி ரூபாய் செலவழித்துள்ளது மத்திய அரசு. அதில் திருப்பி அடைக்க முடக்கம் வரும் கணக்கை வைத்து பார்த்தால் 5% மக்களை கழித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் கூட 40 கோடிக்கு மேல் மக்கள் சிறிதும் பெரிதுமாக தொழில் செய்பவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கான வழியை அதன் மூலம் காண்கிறார்கள், லாபகரமாக நடத்துகிறார்கள் என்று நம்பலாம். இந்த 46 கோடி பேரில் 8 கோடி பேர் முதன் முதலாக தொழில் செய்ய இறங்கியவர்கள் என்பதை வங்கிகள் கணக்குகளாக முன்வைக்கின்றன. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியாவில் துவங்கியது சுமார் 2 லட்சத்திற்கும் மேல் நிறுவனங்கள். பிரதான மந்திரியின் கௌசல்ய யோஜனாவின் மூலம் ஸ்டைபண்டுடன், அதாவது உதவித்தொகையுடன் மக்களுக்கு ஊக்கத்தொகை அளித்து பயிற்சியும் அளித்தது சுமார் 1.5 கோடி மக்களுக்கு மேல். இதில் பெரும்பாலும் பட்டியலின மக்களும் சிறுபான்மையின மக்களும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2.5 லட்சம் பட்டியலின பெண் பிள்ளைகளுக்காக மட்டும் வெவ்வேறு தொழில் துவங்க ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு 50,000 கோடிக்கு மேல் செலவழித்திருக்கிறது. பிரதான மந்திரியின் சுயநிதி திட்டத்தின் மூலம் தெருவோர கடைக்காரர்களுக்காக ஈடுபொருள் இல்லாமல் அளித்த வங்கி கடன் மூலம் விளக்கேற்றியது 63 லட்சம் மக்களின் வாழ்வில் 63 லட்சம் குடும்பங்களின் வீடுகளில் விளக்கேற்றியிருக்கிறார் பாரத பிரதமர். பிரதான மந்திரியின் விஸ்வகர்ம யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் மோடி அரசு அளித்தது 13,000 கோடிக்கு மேல். இது கைத்தொழில் செய்து கொண்டிருந்த மக்களின் தொழில் வளர்ச்சிக்கு மூலதனம் இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருந்த போது பெரும் ஊன்றுகோலாகவும் ஒரு வெளிச்சமாகவும் இந்த கடன் அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பிள்ளைகளையும் முதியோர்களையும் கழித்தால் மீதம் 20 முதல் 60 வயதுக்குட்பட்டவர்கள் 75 கோடி பேர். அதில் 40 கோடி பெண்களும் 35 கோடி ஆண்களும் இருக்கிறார்கள். 40 கோடி பெண்களில் சுமார் 70% பெண் பிள்ளைகள் பல காரணங்களால் வீட்டினுள் வருமானம் ஈட்டாமல் வாழும் பெண்கள்தான். அதில் ஜாதி, மத கட்டுப்பாடு என பல காரணங்கள் அதற்கு உண்டு. அவர்களுக்குள்ளும் மாற்றங்கள் கொண்டு வருவதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும் என்பதால் மோடி அரசின் முயற்சியும் நோக்கமும் லட்சியமும் அதுவாக இருக்கிறது. அவர்களுக்குள்ளும் மாற்றம் உருவானால்தான் நாட்டின் GDP வளரும் என்ற உண்மையை மோடி அரசு அறிந்ததால் அதற்கான பெரும் முயற்சியில் இருக்கிறது. அவர்களுக்காக பல நலத்திட்டங்களை மோடி அரசு கொண்டு இருக்கிறது.
வேலை செய்யும் திறனுடன் வேலை செய்ய பொருளீட்ட முயற்சிப்பவர்கள் என்ற எண்ணிக்கையில் பார்த்தால் வீட்டில் இருக்கும் பெண்களையும் முதியவர்களையும் பிள்ளைகளையும் தவிர்த்து சரியாக பார்த்தோமானால் 144 கோடியில் 50 கோடிக்கும் கீழ்தான் வருமானம் ஈட்டும் மக்கள் இருக்கிறார்கள் அல்லது ஈட்ட முயற்சிப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் 4 கோடி பேர் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள். மீதமுள்ள 46 கோடி பேரில் மத்திய மாநில அரசு ஊழியர்களான 6.5 கோடி பேரும் தனியார் நிறுவன ஊழியர்களையும் சேர்த்தால் 27 கோடி பேர் EPF திட்டத்தின் கீழ் ப்ராவிடென்ட் ஃபண்டு செலுத்துகிறார்கள். அதாவது அவ்வளவு பேருக்கு வேலை உண்டு என்று உறுதியாக நம்பலாம். இது தவிர முத்ரா யோஜனா திட்டத்தில் தொழில் துவங்கிய லாபகரமாக நடத்துகின்ற 40 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் மற்றும் 60 லட்சம் நடைபாதை கடைகளில் சுயதின் யோஜனா திட்டத்தின் மூலம் பயனடைந்தவர்கள், 2 லட்சம் ஸ்டார்ட் அப்புகள் என இவர்களால் வேலை வாய்ப்புகளும் வேலைகளும் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். நாட்டில் 10 கோடி பேருக்கு மேல் வருமான வரி கட்டுகிறார்கள் என்றால் 10 லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டுபவர்கள் 10 கோடி பேருக்கு மேல் நாட்டில் உண்டு என்பது தெளிவாகிறது. உலகில் மிக குறைந்த இன்டர்நெட் கட்டணம் உள்ள மோடி அரசின் இந்தியாவில் மோடி ஆட்சிக்கு வந்த பின் தான் மின்சாரம் எட்டாத இருந்த சுமார் 17,000 கிராமங்களுக்கு மின்சார வசதி அளித்திருக்கிறது. அது மலையோ பள்ளத்தாக்கோ மின்சாரம் கட்டாயம் என்ற நிலையை உருவாக்கி அதை செயல்படுத்தியும் காமித்தது மோடி அரசு. நாடு முழுவதும் 4 கோடி வீடுகளில் சௌபாக்கிய யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் இலவச மின்சாரமும் 3 லட்சம் கிராமங்களில் ஆப்டிக்கல் ஃபைபர் கனெக்டிவிட்டியும் கொண்டு சேர்த்தார்கள். இதன் மூலம் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் வருமானம் ஈட்டும் கிரியேட்டர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் என்ற 8 கோடி பேர் உண்டு. இந்த 8 கோடி பேரில் அதன் மூலம் வருமானம் ஈட்டி வாழும் 1.5 கோடி பேர் உண்டு என்று கணக்குகள் சொல்கின்றன. குக் கிராமம் முதல் சென்னை போன்ற பட்டணம் வரத்துக்காரர்கள் வரை இந்த பொருளீட்டுவதில் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மோடி அரசின் இந்த வசதியை பயன்படுத்தி கொண்டே மோடியிடம் வேலை எங்கே என்று கேட்பவர்களும் உண்டு. மேற்சொன்ன கணக்குகளை கூட்டி பாருங்கள், உங்கள் அக்கம் பக்கமும் சற்று உற்று பாருங்கள். அனைத்தும் அரசு நிறுவனங்களாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் மத்திய மாநில அரசு வேலைகளாக கிடைக்க வேண்டும். ஓய்வூதியம் வேண்டும். அப்போதுதான் அந்த வேலையை வேலை என்று ஒத்துக்கொள்வோம் என்ப மனோநிலை கொண்டவர்களை தவிர்த்தால் மற்றவர்களுக்கு நாம் சொல்லுகின்ற இந்த கணக்குகள் யாவும் புரியும் என்றே நம்புகிறோம். நாட்டில் மோடி அரசு 10 ஆண்டுகளில் உருவாக்கியது 10 IITகள், 7 புதிய IIMகள், 15 புதிய எய்ம்ஸ் ஆஸ்பத்திரிகள், 14 ட்ரிப்ளைட்டுகள், 315 மருத்துவக் கல்லூரிகள், 390 பல்கலைக்கழகங்கள். நாட்டிலுள்ள எல்லா மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி என்ற இலக்கின் ஒரு பகுதியாக 2016 நாட்டில் இருந்த 450 மருத்துவக் கல்லூரிகளாக இருந்தபோது நம் நாட்டில் இன்று அந்த இலக்கை தொடுவதற்காக முயற்சித்ததன் விளைவு 766 மாவட்டங்கள் கொண்ட நமது நாட்டில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இன்று 765.
தவிர 57 மருத்துவக் கல்லூரிகளின் வேலைகள் நடந்து வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது 2025 நாட்டில் 800க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் இருக்கும் என்று பொருள். விளையாட்டுத்துறையில் 800க்கும் மேலான புதிய விளையாட்டு வீர வீராங்கனைகளை அடையாளம் கண்டு சிறப்பு பயிற்சிகள் அளித்து சிறப்பு திட்டங்கள் மூலம் அவர்களை ஒலிம்பிக் தரத்திலான 250 விளையாட்டு வீரர்களை கடந்த 10 ஆண்டுகளில் உருவாக்கியிருக்கிறது இந்தியா. விவசாயிகளுக்காக மத்திய அரசு பல நலத்திட்டங்களில் ஒன்று வருடந்தோறும் 6000 ரூபாய் என்ற கிசன் சம்மான யோஜனா மூலம் 12 கோடி மக்களுக்கு கொடுக்கிறது. 4 கோடி விவசாயிகளுக்கு பதல் பீமா யோஜனா, பிரதான மந்திரியின் ஃபசல் பீமா யோஜனா PMFBY திட்டத்தின் மூலம் பயிர் பாதுகாப்பு அளிப்பதுடன் அடிப்படை விலையை கூட்டி குறைந்தபட்ச விலையில் விவசாயிகளுக்கு உயர்வை கொண்டு வந்தது மோடி அரசு. விவசாயத்துறைக்கு மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை கணக்கிட்டால் சுமார் 2013 ஒதுக்கியதின் 5 மடங்கு தொகையை தற்போது மத்திய அரசு ஒதுக்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு உரத்திற்களிக்கும் மானியம் மட்டுமே 11 லட்சம் கோடி என்பதை கணக்கில் கொள்ளுங்கள். மோடி அரசின் மந்திரிகளில் 60% பேரும் OBC மற்றும் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள். நாட்டில் OBC மற்றும் பட்டியலின வகுப்பை சார்ந்த MLA MPக்கள் உள்ளதும் இந்த அரசிடம்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரத்தில் நலிந்த முன்னேறிய சமுதாயத்தினருக்கு பொருளாதார சலுகையை அளித்து அரவணைத்த அதே மோடி அரசுதான் பின்தங்கிய வகுப்பு மக்களுக்காக ஏகலைவா என்ற பள்ளிக்கூடங்களை பன்மடங்காக கடந்த 10 ஆண்டுகளுக்குள் அதிகரித்திருக்கிறது. நாட்டில் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்த 114 மாவட்டங்களையும் 500 பிளாக் பஞ்சாயத்துகளையும் தேர்வு செய்து அவைகளுக்கு சிறப்பு திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தும் மோடி அரசு 662 எல்லையோர கிராமங்களின் அடிப்படை வசதிகளுக்காக செலவிட்டது 5000 கோடி ரூபாய். ஆதி திராவிடர்கள் ஊர்களுக்காக கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் அரசு செலவிட்டது 24,000 கோடி ரூபாய். பிரதான மந்திரியின் பரிந்துரையின்படி துவங்கிய பல்வேறு காப்பீடுகளை வழியாகவும் அடல் பென்ஷன், ஷரம் யோகி மந்தன் யோஜனா, சுகன்யா சமர்நிதி துவங்கிய பல சிறு சேமிப்புகளில் கலந்து கொண்டிருப்பவர்கள் சுமார் 54 கோடி பேர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு பார்த்தால் சீரியஸான ஒரு தீவிரவாத தாக்குதலும் நடக்காமல் கடந்து போனது 10 ஆண்டுகள். இராணுவ வீரர்கள் மேல் நடந்த 3 தாக்குதல்களுக்கும் எதிரியின் சமையல் அறைக்குள்ளே சென்று, ஏன் படுக்கை அறைக்குள்ளே சென்று சிக்ஸர் அடித்து திரும்பியது மோடியின் இந்தியா. 370 எடுத்து தூர வீசி நெடுங்கால தலைவலிக்கு நிரந்தர தீர்வு கண்டதுடன் வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் உள்ள இன தீவிரவாத செயல்பாடுகளில் 70% குறைக்கவும் செய்திருக்கிறது இந்த அரசு. ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் நக்சல், மாவோயிஸ்ட் போன்ற இயக்கங்களையும் வழிக்கு கொண்டு வந்த மோடி அரசு 50% போராட்டக்காரர்களும் ஆயுதங்கள் வைத்து சரணடையும்படி செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரும்பான்மை மக்களின் 50 வருட கனவான ராமர் கோவில் பிரச்சனையை இலைக்கும் முள்ளிற்கும் கேடில்லாமல் தீர்வு கண்டு கனவை நனவாக்கச் செய்தது. அத்துடன் காசி, உஜ்ஜயின், கேதார்நாத் போன்ற பல பிரபலமான முக்கியமான வழிபாட்டுத் தலங்களுக்கு அதனதன் மதிப்புக்கேற்றவாறு மேம்படுத்தலும் மெருகேற்றலும் செய்து மதிப்பளித்து பாதுகாத்தது.
இந்தியா கேட்டில் சுபாஷ் சந்திரபோஸுக்கு சிலை வைத்த மோடி போர் வீரர்களின் நினைவாக நினைவகமும் அமைத்தார். அந்தமான் நிக்கோபர் தீவுகளில் இந்திய போர் வீரர்களின் பெயர்களையும் சூட்டினார். காலகாலமாக ஓய்வு பெற்ற படைவீரர்களின் கோரிக்கையான ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டத்தை முதல் தடவையாக வந்தபோதே நிறைவேற்றி காட்டினார். மேக் இன் இந்தியா, GST போன்றவற்றை செயல்படுத்தி உழைத்ததன் விளைவாக பொருளாதார வரிசையில் உலக அளவில் 11வது இடத்திலிருந்த இந்தியாவை 5வது இடத்திற்கு கொண்டு வந்தார். அடிப்படை வசதிகள் மேம்பாடு என்பதில் பெரும் புரட்சியை செய்தார் என்பதை குறிப்பிடத்தக்கது. தினம் 28 கிலோமீட்டர் தூரம் சாலை அமைக்கிறது இந்திய அரசு. இன்று மத்திய அமைச்சர் திரு கட்காரி அவர்களின் தலைமையில் 15 கிலோமீட்டர் புதிய ரயில் பாதையும் ஒவ்வொரு நாளும் இந்தியா அமைத்துக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோடி அரசு சரக்கு லாரிகள் செல்ல தனி ரோடுகளும் டிராக்குகளும் உருவாக்கும் போது சரக்கு ரயில்கள் செல்லவும் தனி டிராக்குகள் அமைத்துக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள 1300 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டன. கூடவே நாட்டின் கிழக்கு பகுதிகள் உட்பட 20 நகரங்களில் புதிய ரயில் நிலையங்களை அமைத்து ரயில் பாதைகளையும் அமைத்து சிறப்பித்தது. இதில் பலவும் சாத்தியமே இல்லை என்று நம்பிக்கொண்டிருந்த மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த கிழக்கு பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் கிழக்கு பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள 100% ஆளில்லா ரயில்வே கேட்டுகளை மூடி மேம்பாலமோ சுரங்கமோ அமைத்து வசதிகள் செய்யப்பட்டது. வந்தே பாரத், அமித் பாரத், நமோ பாரத் என காலத்திற்கேற்ற வசதியும் வேகமும் கொண்ட ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. கிராமப்புறங்களில் மட்டும் 3.7 லட்சம் கிலோமீட்டர் ரோடுகள் போடப்பட்டன. நாட்டில் விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் 2 மடங்கு மும்மடங்கு என வளர்த்துள்ளது இந்த அரசு. சாலையே காணாத, ரயில் கண்டறியாத வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ரோடு, ரயில், விமானம், நீர் போக்குவரத்துகள் என மூலமாக தொடர்புகள் நாட்டுக்குள் உருவாக்கி மோடி அரசு எல்லா கிராமங்களிலும் குடிநீரும் மின்சாரமும் அளித்தது. கூடவே 5G நெட்வொர்க்கும் கொண்டு போய் சேர்த்தது. சோலார் நாடுகள் என்ற ஒரு கூட்டமைப்பை அமைத்து அதன் தலைவனாகிய மோடி அரசு நாட்டிற்குள் உருவாக்கியது சுமார் 180 கிகாவாட் சோலார் பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 180 ஜிகாவாட் சோலார் பவர். ஒவ்வொரு வீட்டிற்கும் சோலார் திட்டம் செயல்படுத்த 80,000 வரை மத்திய அரசு மானியம் அளிக்கும் திட்டம் மோடி துவங்கி வைத்து 300 யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு இனி பணம் கட்ட வேண்டிய நிலை எதிர்காலத்தில் வராது என்ற மோடி அரசு உறுதியளித்திருக்கிறது. மூன்றாவது முறையும் வெற்றிக்கு பின் வந்தால் ஒரே வேளையில் டிஜிட்டல் இந்தியா மூலமாகவும் UPI transaction மூலமாகவும் உலகின் கவனத்தை ஈர்த்த மோடியின் இந்தியா விளாடிமிர் புடின் போன்ற வல்லரசின் அதிபர்களை கூட கட்டுப்படுத்தும் சக்தியாக மாறியது என்றால், வளர்ந்தது என்றால் அது மிகையில்லை. கோவிட் காலங்களில் 1.5 லட்சத்திற்கு மேல் இந்தியர்களை பல்வேறு நாடுகளிலிருந்து பாதுகாப்பாக நாட்டுக்கு அழைத்து வந்தது பொறுப்புடன் போர்க்காலங்களிலும் இந்தியர்களை சாகசத்தோடு மீட்டு வந்து எந்த போரல் கூட இல்லாமல் வீட்டு நாட்டிற்கு அழைத்து வந்தது மோடி அரசு. G20 என்ற மாநாடு நடத்தி தலைமையில் அமர்ந்த இந்தியா கடல் வழியாக, மிடில் ஈஸ்ட் வழியாக அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு பொருளாதார சாலை அமைக்கிறது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். 27 நாடுகளுடன் டாலரை தவிர்த்து இந்திய பணத்தில் வியாபாரம் செய்கிறது நமது இந்திய மோடி இந்தியா. விண்வெளியில் குறைந்த செலவில் வரலாறு படைத்த இந்தியா இக்கட்டான கோவிட் காலத்தில் உலகிலேயே முதன் முதலாக தடுப்பு மருந்தை உருவாக்கி மக்களுக்கும் பல உலக நாடுகளுக்கும் இலவசமாக வழங்கியது. 112 கோடி இந்தியர்கள் 2 டோஸ்களும் 30க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கும் இலவசமாக வழங்கியது இந்தியா. ஐக்கிய நாடுகள் சபை வழியாக உலகில் இந்தியாவின் அடையாளமாக யோகா எனும் மாபெரும் கலையை பரப்பிய மோடி அரசு விவசாயிகளுக்காக ஸ்ரீ அண்ணா யோஜனா திட்டத்தின் மூலம் நம் நாட்டில் உருவாக்கும் சிறுதானியங்களை உலக சந்தைக்கு எடுத்துச் சென்று அதை டிமாண்டை உருவாக்குகிறார் என்று இதன் மூலம் விவசாயிகளுக்கு புது சந்தையை திறந்து விடுகிறார். உலகின் பல கடல் பகுதிகளிலும் எல்லைகளிலும் பாறை இடுக்குகளிலும் கூட்டங்களும் ஆக்கிரமிப்புகளும் தாக்குதல்களும் நடக்கும்போது மோடியின் இந்தியாவில் அமைதி நிலவுகிறது. மோடியின் இந்திய கடற்பரப்புகள் அமைதியாகவே இருக்கின்றன. கிராமிய பெண்களை லட்சாதிபதிகளாக்க ட்ரோன் தீதி யோஜனா திட்டம் மூலம் சுமார் 1 கோடி பேருக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது ட்ரோன் மூலம் விவசாயம் சார்ந்த வேலைகள் செய்ய பயிற்சி அளிப்பதுதான் இந்த ட்ரோன் தீதி திட்டம். மூன்றாவது முறை வந்தால் 3 கோடி பேருக்கு அதை எட்டச் செய்வோம் என்று சொல்கிறது இந்த அரசு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், செமிகண்டக்டர், சோலார் மின்சாரம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கிரீன் எனர்ஜி என பல திட்டங்களும் பல செயல்பாடுகளும் பல வளர்ச்சிகளும் சொல்லிக்கொண்டே போகலாம். விண்வெளி வரையிலான பல திட்டங்கள் மூலம் உலகின் முழு முதன்மையான நாடாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. முழு முதல் நாடாக மாறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது இன்று இந்தியா. வளர்கின்ற பாரதத்தில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மோடி மீண்டும் ஓட்டு கேட்டு வந்து உங்கள் வாசலில் நிற்கிறார். இது ஓட்டு போட வேண்டுமா வேண்டாமா என்பதெல்லாம் உங்கள் விருப்பம், நீங்கள் முடிவு செய்யுங்கள். எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்கிறது என்று கூகுள் போன்ற வலைதளங்கள் சொல்கின்றன. பயன் பெற்றவர்களும் சாட்சியாக நிற்கிறார்கள். இதில் தவறுகள் இருந்தாலும் இனியும் சொல்ல முடியாமல் இவ்வளவோ திட்டங்கள் இதற்குள் இருக்கிறது என்பதும் உண்மை. ஆக இதில் தவறுகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள், நானும் திருத்திக் கொள்கிறேன், தெரிந்து கொள்கிறேன்.